வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூப்பரான செட்டிநாடு ஸ்டைலில் சிக்கன் சுக்கா வறுவல் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாய் எடுத்துக்கலாம். கடாய் நல்லா சூடாகட்டும். சூடாக நான் ஒரு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ எண்ணெய் சூடான பிறகு இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 2 ஏலக்காய், 2 லவங்கம், இது கூட கொஞ்சம் சுருள் பட்டை, 2 பிரிஞ்சில் இதை வந்து கிள்ளிட்டு போடுங்க. இது கூட வந்து 7-8 காஞ்ச மிளகாய் கிள்ளிட்டு சேர்த்துக்குங்க, காம்பு நீக்கிட்டு. இப்போ இதெல்லாம் நல்லா பொரியட்டும். இது பொரிஞ்சதும் இது கூட ஒரு 15 சாம்பார் வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதை சேர்த்துக்கலாம். இது கூட 2 கொத்து கறிவேப்பிலை. இப்போ இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ இந்த வெங்காயம் வதங்கணும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது. இது நல்லா பச்சை வாடை பிறந்தடி நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இது கூட வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். 2 மீடியம் சைஸில் தக்காளி. இப்போ இது கூடவே நம்ம இந்த சிக்கனுக்கு தேவையான உப்பு சேர்த்துடுங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள். இப்படி நம்ம உப்பு மஞ்சளும் வந்து இது கூட சேர்க்கும்போது வேகமாக தக்காளி வதங்கிடும். அதுக்காண்டி தான் நம்ம இப்போவே சேர்க்குறோம். தக்காளி நல்லா வதங்கட்டும். இப்போ நல்லா தக்காளி வதங்கிடுச்சு. இப்போ இது கூட மசாலா சேர்த்துடலாம். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், இது கூட 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. இப்போ இந்த மசாலாவே அந்த எண்ணெயில் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இது கூட வந்து நம்ம சிக்கன் சேர்த்துடலாம். மசாலா நல்லா வதங்கிடுச்சு. நான் கிட்டத்தட்ட 3/4 கிலோ சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன் கழுவி, அதை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சிக்கனையும் நல்லா அந்த மசாலா கூட வதக்கிங்க. ஸ்டவ்வை ஹையில் வச்சுட்டு நல்லா வதக்கி விடுங்க. வதக்கியாச்சு. இப்போ வந்து இதில் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்க்குறோம். இப்போ தயிரையும் நல்லா கிண்டி விடுங்க. இப்போ நல்லா இது வந்துடுச்சு. தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம். இப்போ ஸ்டவ்வை வந்து மீடியமில் வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக விட்டுருங்க. இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நமக்கு நல்லா சிக்கன் வெந்துடுச்சு. ஆனால் கொஞ்சம் கிரேவியாக இருக்குது. நமக்கு வந்து சுக்கா வேணும். அதனால் ஸ்டவ்வை வந்து ஹையில் வச்சு நல்லா கிண்டி விடுங்க.
இப்போ நமக்கு நல்லா வந்து ஹையில் வச்சு நல்லா கிண்டியாச்சு. இப்போ கடைசியாக மிளகுத்தூள் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். இது கூட 10 பூண்டு வந்து தோல் நீக்கிட்டு, தோல் நீக்காமல் அப்படியே நச்சுட்டு சேர்த்துக்குங்க, தோல் நீக்க வேணாம். இப்போ நல்லா கிண்டி விடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான செட்டிநாடு சிக்கன் சுக்கா வறுவல் ரெடி ஆகிடுச்சு. இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.